ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே இன்றைக்கி episode சூப்பருங்க. எங்கள் போல்டான தைரியமான காவேரி இன்றைக்கி எபிசோடில் பார்த்தோம். முன்னாடி இருந்த காவேரி இன்றைக்கி தான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிவின் ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, வெண்ணிலா உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னதும் அந்த இடத்துல வந்து உடனே வரா காவேரி. காவேரி வரும்போது அந்த அடியாட்கள் தலைகாணியை போட்டு அழுத்துறாங்க வெண்ணிலாவை. அவங்கள அடித்து வெளியே துரத்துறா, போலீஸாட்ட கத்துறா. பசுபதி ஆளுன்னு தெரிஞ்சு போச்சு இல்லை, வர சொல்லுங்கள் இப்போ போலீஸை வந்து கைது பண்ண சொல்லுங்கள், பசுபதியை கூட்டியார சொல்லுங்கன்னா கத்துறா. அந்த சமயத்தில் நிவினும் அங்கே வந்துடுறாரு. நிவின் வந்து சரி பார்த்துக்கலாம் விடு, நீ வீட்டுக்கு போன்றாரு. இல்லை நிவின், இங்கே வெண்ணிலா உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னதும் நான் இந்த இடத்துல தான் இருப்பேன், நான் போக மாட்டேன், வீட்டுக்கு போனாலும் எனக்கு தூக்கம் வராதுன்னு சொல்கிறேன். நிவினும் காவேரியும் ஹாஸ்பிட்டலே இருக்கிறாங்க. உண்மையிலேயே ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை தான் நிவினுக்கும் காவேரிக்கும் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே குமரனுக்கு ஃபோன் பண்ணுறாரு நிவின். நிவின் ஃபோன் பண்ணி நீங்கள் நல்லா தானே இருக்கிறீங்கண்ணா, பசுபதி ஆள் அங்கே வராங்கன்னு தான் வந்தாங்க நிவின், அவங்க வந்து நான் தப்பிச்சிட்டேன், எப்படியா இருந்தால் வெண்ணிலா மாமா கூட்டின்னு வந்துடுறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இங்கே இப்போ நிவினை வந்து நானும் எப்படியா இருந்தாலும் பசுபதி தூக்கிடுறேன், நாளைக்கு நம்ம காலையில் விஜயை காப்பாற்றுறேன்னா நாளைக்கு காலையில் நம்ம விஜய் வெளியில் வர போகிறாரு. இதில் பசுபதியா இல்லை வெண்ணிலா மாமாவா இல்லை வெண்ணிலா சாட்சி சொல்ல போகிறாளான்னு தெரியல. நம்ம எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் யார் சொன்னாலும் நம்ம விஜய் வெளியே வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இவ்வளோ போல்டான இருக்கிற காவேரி வந்து விஜயை விட்டு தரதா ஒத்துக்கக்கூடாது. ஏன்னா விஜய் வந்து உயிர், காவேரியே விட்டாலும் விஜய் விட மாட்டாருன்னு தெரியும். ஆனால் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்தது episode. டைரக்ட் சாருக்கும் ஒரு நன்றியை சொல்லிவிடுவோம். இப்படியே கொஞ்சம் கொண்டு போனாங்கன்னா நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு ரொம்ப அழ வைக்கக்கூடாது. Bye bye.